சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் ஐந்தாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, விபீஷணன் சரணாகதி பண்ணிட்டு காத்துன்னு இருக்கான். சுக்ரீவனும் மற்ற வானராலும் இவனை ஏத்துக்காதே, இவன் கெட்டவன்னா. ஹனுமான் நல்லவன் ஏத்துக்கலான்னார். Rama புன்னகை செய்தானா. அந்த புன்னகை மூலம் என்ன உணர்த்தினான்னா, இதோ அனுமானே, அவன் நல்லவனோ கெட்டவனோ வந்துட்டா நான் ஏத்துப்பேன். வானராள் அத்தனை பேருக்கும் செய்தி சொன்னான், அவன் வந்து விட்டால் அவன் நல்லவனோ கெட்டவனோ நான் ஏத்துப்பேன். இப்போ சுக்ரீவன்ட்டையே Rama சொன்னான், சுக்ரீவா போ, ஆனையை நம் ஹரிசிரேஷ்டா தத்தமஸ்யாபயம் மயா விபீஷணோவா சுக்ரீவா எதிவா ராவணஸ்வயம். சுக்ரீவா நீ போய் விபீஷணன் அழிச்சுன்னு வா, அவனுக்கு நான் அபயம் தர தயாராக இருக்கிறேன். மேலும் இன்னொன்னு, ஒருவேளை ராவணன் விபீஷணன் வேஷத்துல மாறு வேஷத்துல வந்திருந்தான்னா திரும்ப போய் பார்த்துட்டு ஐயோ ராவணன் வந்திருக்கானே அழைச்சுன்னு வரலாமா வேண்டாமான்லாம் மீண்டும் வந்து கேட்காதே. ஒருவேளை ராவணனே மாறு வேஷத்துல வந்திருந்தாலும் அழைச்சுன்னு வா, சரணாகதி பண்ணான்னா அவன் ராவணனாகவே இருந்தாலும் அவனுக்கு அபயம் தர அனுகிரகம் பண்ண நான் காத்திருக்கிறேன். அப்ப யார் வந்தாலும் காலில் வந்து விழுபவனை நான் ஏற்பேன், நீ அழைத்து வான்னு சொல்ல, இப்ப சுக்ரீவனே விபீஷணனை Rama திருவடிகள்ல கொண்டு வந்து சேர்க்கிறான். விபீஷண சரணாகதியை Rama ஏற்று அனுகிரகம் பண்றான். இப்ப ஹனுமான் ஒரு வார்த்தை சொன்னாராம், அதை கேட்டு Rama புன்னகை செய்கிறான். அதைத்தான் இந்த யுத்தஸ்பந்தம் ஐந்தாவது ஸ்லோகத்தில் வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு இப்போது ஸ்லோகத்தை சேவிக்க தயாராகுங்கள். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம், உள்ளத்திரையிலே சீதாராமர்கள். தியாஜ்ய பக்ஷ்யோஹி சத்ரோஹோ தசமுக சகஜஹ சோயமித்யுக்தி யுக்தஹ சுக்ரீவ சூரசூனுஹு சகலமபி கிருஹே ராட்சசானாம் சமூகம் குர்வன் அஸ்தீதி வாயோஹோ சுதவதன பவாம் பாரதீம் ஸ்லேஷ சௌம்யாம் ஸ்ருத்வா யத்தே முகாப்ஜே ஸ்மிதம் அபவதஹோ மந்தமே தத் ததேவா. இப்ப என்னாச்சுன்னா, ஹனுமான் ராமபிரான்ட்ட சொல்றாராம், கடைசியில சுக்ரீவனே விபீஷணன் அழிச்சுன்னு வந்துட்டான் பார்த்தேடா, இவன் பேச்சு முன்னாடியே முரண்பாடாதான் இருந்தது, இந்த சுக்ரீவன் பேச்சு செல்லுபடியாகாதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்னாராம் ஹனுமான். எப்படின்னு கேட்டான் ராமபிரான். அதுக்கு ஹனுமான் ஒரு தியரி சொன்னாராம். சுக்ரீவன் முதல்ல என்ன சொன்னான், தியாஜ்யஹா, இந்த விபீஷணனை கைவிட்டுடணும்னா. ஏன்? பக்ஷ்யோஹி சத்ரோஹோ, இவன் எதிரியின் கேம்ப்ல இருந்து நம்ம கேம்புக்கு வந்திருக்கான், அப்ப இவன் ஒற்றனாக இருக்கலாம். அடுத்து தசமுக சகஜஹா, ராவணனுடைய தம்பி, இவன் வந்து அண்ணனுக்கே துரோகம் பண்றான், ஏத்துக்காத. ஒண்ணு ஆப்போசிட் கேம்ப், அடுத்து ராவணனுடைய தம்பி, எல்லாத்துக்கும் மேல அவன் அரக்கன் தானே, அரக்கன்ல என்ன நல்ல அரக்கன் கெட்ட அரக்கன் வேண்டி இருக்கு, எல்லா அரக்கர்களையும் கொன்னு யமன் வீட்டுக்கு தான் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சோயம் இத்யுக்தி யுக்தஹா சுக்ரீவ சூரசூனுகு. அதனால சூரன்னா சூரியன் அர்த்தம், சூரசூனுகுனா சூரியனுடைய மகனான சுக்ரீவன். முன்பே பார்த்தோம் அல்லவா, சுக்ரீவன் சூரியனுடைய மகன், சூரியனின் அம்சமாக தோன்றியவன். அவன் சொல்றான், இவனெல்லாம் ஏத்துக்கப்படாது. ஒண்ணு அரக்கன்னு சொன்னாலே அவனை கொன்னுடணும், ஏன்னா எல்லா அரக்கர்களும் தீயவர்கள், யமன் வீட்டுக்கு தான் அவனை அனுப்பி வைக்கணும். அடுத்து இந்த அரக்கர்களை பொறுத்தவரை அவன் ராவணனுடைய தம்பியா வேற இருக்கான், அப்ப அண்ணனுக்கே துரோகம் பண்றான்னா ஏத்துக்கலாமா? அடுத்து ஆப்போசிட் கேம்ப்ல இருந்து ஒருத்தன் வரான்னாலே நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணும். இத்தனை விஷயம் இருக்கு. அதனால இவனை தள்ளிடுன்னு ஆரம்பத்துல சொன்னான் சுக்ரீவன். இப்ப ஹனுமான் சொல்றார், அவன் சொன்னதுல என்ன தோஷம்னா, சகலம் அபிகிருஹே ராட்சசானாம் சமூகம். சுக்ரீவன் என்ன சொன்னா, ராட்சசானாம் சமூகம், இவன் மட்டும் இல்ல மொத்த அரக்கர்களையும் சகலம் அபி கிருஹே குர்வன் அஸ்தீதி, எல்லாரையும் சூரியனுடைய மகன் வீட்டுக்கு அனுப்பணும்னு நானும் யமன் வீட்டுக்கு அனுப்புன்னா இல்லையா, அதாவது கொன்னுடுன்னு அர்த்தம். யமன் யாருன்னா சூரியனுடைய மகன். ஏன்னா யமனும் சூரியனுடைய மகன். சூரியனுக்கு விவஸ்வான்னு பேரு, மனு அந்த யமனுக்கு வைவஸ்வதன் என்று யமனுக்கும் ஒரு பேர் உண்டு. மனு வைவஸ்வத மனுன்னு இருக்கார், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. யமனுக்கும் வைவஸ்வதன்னு பேர் உண்டு. அவன் இருப்பிடம் வைவஸ்வத பட்டணம். அப்போ சுக்ரீவன் என்ன சொல்றான், இந்த அரக்கர்கள்லாம் கெட்டவர்கள், இவர்கள் எல்லாம் நம்பக்கூடாது, இவன் ஆப்போசிட் கேம்ப்பு, ராவணன் தம்பி, இவங்களை மொத்தமா சூரியன் மகனோட வீட்டுக்கு அனுப்பிடுன்னா. சூரியன் மகன் வீட்டுக்கு அனுப்புனா என்ன அர்த்தம்? அவன் யமனை மீன் பண்ணி சொல்லியிருக்கான், யமன் சூரியனுடைய மகன், அதனால சூரியன் மகனாகிய யமன் வீட்டுக்கு அனுப்பு அப்படி சொல்லல, சூரியன் மகன் வீட்டுக்கு அனுப்புன்னானா. இப்ப ஹனுமான் சிரிக்கிறார், சொன்னவன் யாரு? அவனே சூரியனுடைய மகன். அப்ப சூரியன் மகன் வீட்டுக்கு அனுப்புனாலே என் வீட்டுக்கு கூட்டுன்னு வான்னு தானே அர்த்தம். அதனால சுக்ரீவன் பேச்சுல முன்பே ஒரு முரண்பாடு இருக்கிறது. அவன் சொல்லும் போது என்ன சொல்லிட்டான், யமன் வீடுன்னு டைரக்டா சொன்னா பரவாயில்ல, இந்த அரக்கர்கள்லாம் கெட்டவர்கள், சூரியனுடைய மகனின் வீட்டுக்கு தான் போகணும்னு யமன் சூரியன் மகன் என்பதாலே யமனை கருத்தில் கொண்டு சூரியன் மகன் வீட்டுக்கு போகணும்னா. ஆனா சுக்ரீவனே சூரியன் மகன் தானே, அதனால அப்கோர்ஸ் அவன் எந்த வீட்டுல இருக்கானோ அதுக்குள்ள வரணுங்கிற செய்தி ஆல்ரெடி கன்வே ஆயிடுத்து. முன்னுக்கு பின் முரணா பேசினான். அதனால கடைசியில பாருங்க, விபீஷணனை அவனே கொண்டு வந்து ராமன் திருவடியில் சேர்க்கும் நிலைங்கிறது ஏற்பட்டது அப்படின்னு. இதி வாயோ சுதவதன பவாம், இப்படி வாயுமகனாகிய ஹனுமான் பேசிய அந்த வார்த்தை பாரதீம் ஸ்லேஷ சௌமியாம். ஸ்லேஷனா தமிழ்ல தான் ஸ்லேடைம்போம். இப்படி ஸ்லேடையாக ஹனுமான் சொன்ன வார்த்தை, அதாவது சூரியன் மகன் என்பது ஸ்லேடை, யமனையும் குறிக்கும் சுக்ரீவனையும் குறிக்கும். சூரியன் மகன் வீட்டுக்கு இந்த அரக்கர்களை அனுப்புறேன்னு சொன்ன சுக்ரீவன் சூரியன் மகன் வீட்டுக்குள்ளேயே தன் இருப்பிடத்துக்கே அவர்களை அழைத்து வரக்கூடிய நிலை ஏற்பட்டதே, இப்படி முரண்பாடா பேசியிருக்கானே சுக்ரீவன் என்று ஹனுமான் சொல்ல, சுத்வா எத்தே முகாப்ஜே, அதை கேட்டதாலே உன்னுடைய தாமரை போன்ற திருமுகத்தில் ஸ்மிதம் அபவதகோ, Rama ஒரு அழகான புன்னகை தோன்றியதே, மந்தமேத்த ததேவா, அந்த மெல்லிய புன்னகையைத்தான் இப்போது நீ வடுவூரிலே காட்டிக்கொண்டு விளங்குகிறாய் என்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தினுடைய மொத்த கருத்து என்னன்னா, சுக்ரீவன் சொன்னான், இவன் அரக்கன், எதிரி கேம்ப்ல இருந்து வந்திருக்கான், ராவணன் தம்பி, இந்த அரக்கர்களை எல்லாம் சூரியனுடைய மகன், பிராக்கெட்ல யமன்னு போட்டுக்கோங்க, சூரியன் மகன் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஹனுமான் சொன்னார், சுக்ரீவனே சூரியனுடைய மகன் தான், அதனால சொன்ன வார்த்தையை கரெக்டா காப்பாத்தி சூரியனுடைய மகன் தன் வீட்டுக்கே, இப்போ பிராக்கெட்ல சுக்ரீவன்னு போட்டுக்கோங்க, கொண்டு வந்து உங்க திருவடியில சேர்த்துட்டான். இவன் பேசினது ஆரம்பத்திலேயே முரண்பாடாதான் பேசியிருக்கான், அதனால இது எப்படி செல்லுபடி ஆகாதுன்னு எனக்கு தெரியும்னார் ஹனுமான். Rama, அதை கேட்டு நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் வடுவூரில் காட்டுகிறாய் என்பது ஸ்லோகத்தின் சாரம். இப்போ மூணு விஷயம். ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சுக்ரீவனோட முரண்பாடு. அந்த சூரியன் பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லி சூரியன் பிள்ளை வீட்டுக்கு தானே அழிச்சுன்னு வந்துட்டானே, அந்த முரண்பாடை எண்ணி ராமன் புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, யாராக இருந்தாலும் பகவான் காப்பான். நீ அரக்கன்னு சொல்லி அதுக்காகெல்லாம் தள்ள மாட்டான். பகவானை பொறுத்தவரை எல்லோரும் சமம். திருமழிசை பிரானுடைய பாசுரம், ஆனை காத்தோர் ஆனை கொன்றதன்றி ஆயர் பிள்ளையாய் ஆனை மேய்த்தி ஆனை உண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆனை காத்து மையரிக்கண் மாதரார்த்திரத்து முன் ஆனை அன்று சென்றடர்த்த மாயமென்ன மாயமேனு திருச்சந்த விருத்தத்துல திருமழிசை பிரானுடைய பாசுரம். என்ன அர்த்தம்னா, அழகா நம்ம ஆச்சாரியர்கள் விளக்கறா, பெருமாள் ஒரு யானையை காத்தார், ஒரு யானையை கொன்றார். ஒரு குரங்கை காத்தார், ஒரு குரங்கை கொன்றார். ஒரு அசுரனை காத்தார், ஒரு அசுரனை கொன்றார். ஒரு அரக்கனை காத்தார், ஒரு அரக்கனை கொன்றார். ஒரு அத்தானை காத்தார், ஒரு அத்தானை கொன்றார். புரியலையே, வரிசையா ஏதோ அடுக்குமொழியா பேசுற. இல்ல, வெரி சிம்பிள். ஒரு யானையை காத்தார், ஒரு யானையை கொன்றார். கஜேந்திரன்கிற யானையை காத்தார். கம்சனுடைய குவலையா பீடம்ங்கிற யானையை கொன்றார். ஒரு அசுரனை காத்தார், ஒரு அசுரனை கொன்றார். பிரகலாதன்கிற அசுரனை காத்தார். ஹிரண்யன் என்ற அசுரனை கொன்றார். ஒரு குரங்கை காத்தார், ஒரு குரங்கை கொன்றார். சுக்ரீவன்கிற குரங்கை காத்தார். வாலி என்ற குரங்கை கொன்றார். ஓர் அரக்கனை காத்தார், ஓர் அரக்கனை கொன்றார். ஆமா, விபீஷணன்கிற அரக்கனை காத்தார், ராவணன்கிற அரக்கனை கொன்றார். அப்புறம் ஒரு அத்தானை காத்தார், ஒரு அத்தானை கொன்றார். அத்தான்னா அத்தை மகன் அர்த்தம். அர்ஜுனன் என்ற அத்தை மகனை காத்தார், சிசுபாலன்கிற அத்தை மகனை கொன்றார். அப்ப பகவானை பொறுத்தவரை அத்தை மகன்கிறதுக்காக ப்ரிஃபரன்ஸும் கிடையாது, அரக்கன்கிறதுக்காக ப்ரிஜுடிஸும் கிடையாது. நீ பக்தியோடு தர்மத்தின் வழியில நல்லவனா வந்தா உன்னை காப்பான். அப்படி இல்லாமல் பகவானை எதிர்த்து நின்றால், அதர்ம வழியில் போனால் யாரா இருந்தாலும் அழிப்பான். அப்ப அரக்கன்னு ஆயிரம் காரணம் சொன்னாலும் பகவான் கைவிட மாட்டான். பகவான் குலத்தை பார்த்து அனுகிரகம் பண்ணல, குணத்தை பார்த்து அனுகிரகம் பண்றான். இதுதான் இந்த புன்னகை உணர்த்தும் செய்தி.
இனி மூன்றாவது விஷயம், இதை அனுபவிப்போருக்கு என்ன பலன்னா, Rama எப்போதும் கூட இருந்து துணை நின்று நம்மை கைவிடாமல் காப்பான். அப்படி கைவிடாமல் எப்போதும் பகவான் நம்மை காக்க வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். தியாஜ்ய பக்ஷ்யோ ஹி சத்ரோஹோ தசமுக சகஜஹ சோயம் இத்யுக்தியுக்தஹ சுக்ரீவ சூரசூனுஹு சகலம் அபி கிருஹே ராட்சசானாம் சமூகம் குர்வன் அஸ்தீதி வாயோ சுதவதன பவாம் பாரதீம் ஸ்லேஷ சௌம்யாம் ஸ்ருத்வா யத்தே முகாப்ஜே ஸ்மிதம் அபவதஹோ மந்தமேதத் ததேவா என்று சொல்வோம். Rama என்றும் நம்மை கைவிடாமல் காத்தருள்வான். நன்றி, வணக்கம்.